மாநில அமைப்பாளர் உள்ளிட்ட
இந்த பக்கம் வந்து எம்எல்ஏ தேடுற மாதிரி எடுப்பா. இப்படி வாப்பா, ஏம்பா இப்படியா நீ வா, இப்படி இப்படி வந்து எடு.
சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இங்கு உடலை சரியில்லை என்று சொன்னாலும் நம்முடைய இளைஞர் அவர்கள் நின்று வரவேற்று உங்களுடைய உணவை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இருக்கிற
நாங்கள் செய்ய மாட்டோம். மாநில ஒரு தொழிற்சங்கம் திறக்கும்போது இப்போது ஒரு நல்ல அமைப்பு. மாநில நிறுவனம் என்பது ஏதோ ஒரு அரசு சார்பு கூட்டுறவு நிறுவனம் மட்டுமல்ல, தினம் தினம் நாம் புதுச்சேரியில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சந்திக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தொடர்ந்து இதில் வந்த அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் ஆள் வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் தவறு செய்கின்ற அதிகாரிகளை ஊக்குவித்த காரணத்தாலும் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை ஏற்படுத்தி லாபத்தில் மிகப்பெரிய லாபத்தை இயக்க வேண்டிய ஒரு நிறுவனம் இன்னைக்கு நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் இயங்கி வருகிறது. இது வந்து விவசாயிகளால் உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்காக இருக்கக்கூடிய நிறுவனம். இதில் வரக்கூடிய லாபம் அனைத்தும் விவசாயிகளுக்கு சொந்தமானது, இங்கே வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு சொந்தமானது. ஆனால் இதில் வந்து முறையான தேர்தல் நடத்தாமல் இங்கே இருக்கின்ற நிறுவனம் வந்து அரசு அதிகாரிகளை வைத்து, அதுவும் ஒரு பேரளவுக்கு ஒரே துறையை பத்து அதிகாரி பார்க்குற மாதிரி இந்த பாலிய பெரிய நிறுவனத்துக்கு வந்து அதிகாரியை நியமித்து அந்த அதிகாரிகளுடைய செயல்பாடுகள், அவர் கீழே செயல் இருக்கிற செயல்பாடு, இன்னைக்கு அந்த பால் பர்ச்சேஸ்லேருந்து அதனுடைய விற்பனை பொருள்லேருந்து அனைத்திலும் தவறுன்றது ஊரறிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு இங்க இருக்க தொழிலாளர்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுது. கேள்வி கேட்டால் அவங்கள வந்து அந்தாடக்கூடிய நிலைமை இருக்குது. இங்க இருக்கின்ற தொழிலாளர்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கும் இந்த பாலிய நிறுவனத்தை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கும் இந்த தொழிற்சங்கம் உறுதியாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்கம் இந்த பாலிய நிறுவனம் ஒரு ஆலமரம் மாதிரி ஆலமரம் போல இருப்பதற்கு அதற்கு வேலை மட்டும் அனுபவம் இருக்கின்ற தொழிலாளர்கள் இருப்பாங்க. ஒரு காலமும் இந்த ஆலமரத்தை வெட்டுறதுக்கு இந்த தொழிற்சங்கம் துணையா இருக்காது. இந்த ஆலமரனுடைய நிழலை மட்டும் அனுமதித்துக் கொண்டு ஆலமரத்தின் அழகை கண்டு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இதனுடைய வளர்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு இருக்கும். நாங்களும் அதில் உணைந்திருப்போம். ஆனால் இங்க இருக்கின்ற அதிகாரிகளுக்கு, ஊழல் செய்கின்ற அதிகாரிகளுக்கு யார் யார் எந்தெந்த தொழில் இங்க ஊழல் நடக்குன்னு தெரியும், பால் பர்ச்சேஸ் எல்லாம் நடக்குன்னு தெரியும், பால் பாக்கெட் பர்ச்சேஸ் எல்லாம் நடக்குன்னு தெரியும், நெய்யில் என்ன நடக்குன்னு தெரியும். நீங்க வெளியூர்ல வந்து டைப் பண்ணி போடுற உங்களுடைய அஹ், பா- பால் தொழில் இந்த உபப்பொருட்கள் சம்பந்தப்பட்ட டைப் பண்ணி இருக்கிறீங்க. நீங்க யாரு கூட நீங்க வந்து அஹ், குஜராத்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனத்தோட பண்ணியிருக்கீங்க. ஆனா அது எல்லாத்தையும் சப்கான்ட்ராக்ட் விட்டுருக்கீங்க. உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு. அதனால வந்து இதெல்லாம் நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிறுவனத்தை லாபத்தில் கொண்டு செல்வதற்கான முயற்சியை இந்த தொழிற்சங்கம் எடுக்கும். நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய தவறுகள் திருத்திக் கொள்ளப்படாவிட்டால் நாங்கள் அதை வெளியே கொண்டு வருவோம். மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்பது மட்டும் இந்த தொழிற்சங்கத்தை திறந்து இருக்கின்ற அந்த நேரத்தை சொல்லிக்கொண்டு, மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டிய இந்த நிறுவனத்தை அழிவு பாதையில் கொண்டு சென்றிருக்கிற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சொல்லியும், தொடர்ந்து இந்த நிறுவனம் மிகப்பெரிய வளர்ச்சி பெற வேண்டும். நம்முடைய முழு பால் தேவையையும் இந்த பால் நிறுவனம் முழு பால் தேவையும் பால் நிறுவனம் வந்து கொடுக்கணும். இன்னைக்கு வந்து நம்முடைய தேவையில பத்து பெர்சன்ட் மட்டும்தான் இந்த பால்ல கொடுக்குது. மீதி எல்லாமே பிரைவேட் கம்பெனிக்கு செஞ்சிருக்காங்க. அதுக்கு ஆதரவாக தான் அவங்க இருக்கிறாங்க. பிரைவேட் கம்பெனி பர்ச்சேஸ் பண்றதை விட நீங்க வந்து கூடுதலா பணம் கொடுத்தா உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதே அளவு பணம் கொடுத்தா கூட உங்ககிட்ட வாங்குவாங்க. ஆனா நீங்க கமிஷன் அடிக்கிறதுக்கோசம் வெளியில இருந்து பாலை வாங்குறீங்க. அதெல்லாம் வந்து நீங்க நா- நாங்க நிச்சயமாக தட்டி கேட்போம்.